Arivuchudar பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் நம்முடன் இணைந்திருப்பவர் திராவிட இயக்க எழுத்தாளர் தஞ்சை பெ. marudhavanan அவர்கள். இந்த காணொலியில் தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது முப்பதாம் ஆண்டுகளில் மலையா நாட்டுக்கு சுற்றுப்பயணம் சென்ற செய்திகளை, விவரங்களை நமக்கு தர இருக்கிறார்கள். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். Arivuchudar வலைக்காட்சிக்கு நீங்கள் புதியவர் என்றால் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமைக்கி ஆல் செலக்ட் பண்ணுங்க. தந்தை பெரியார் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணம், ஐரோப்பிய பயணத்தை பற்றி விரிவா நீங்க சொல்லியிருக்கீங்க. இதுவரைக்கும் அந்த பயணத்தை பற்றிய செய்திகளை பார்க்காத Arivuchudar நண்பர்கள் ஏற்கனவே உள்ள அந்த காணொலிகளை பாருங்க. அதை வந்து ஐ பட்டன்ல கொடுக்குறோம், அதையும் போய் பாருங்க. வாங்க இப்ப காணொலிகளை போகலாம்.
தந்தை பெரியார் அவர்கள் தனது மலேசிய பயணத்தில் கலந்து கொண்ட சில முதன்மையான நிகழ்ச்சிகளை பற்றிய விவரங்களை இனி சுருக்கமாக அறிந்து கொள்வோம். தந்தை பெரியார் அவர்கள் ஈப்போவில் நடைபெற்ற தமிழர் சீர்திருத்த மாநாட்டை திறந்து வைத்து உரையாற்றுகையில் மதம், கடவுள், கோயில்கள், சடங்குகள், மோட்சம், மறுபிறப்பு ஆகியவற்றை பற்றி அவர் ஆகியவற்றின் பேரால் மனித சமூகத்திற்கு ஏற்படும் கெடுதல்களை பற்றியும், கற்பு என்பதன் பேரால் பெண்களுக்கு ஏற்படும் கெடுதல்களை பற்றியும் எடுத்துரைத்தார். அடுத்து தந்தை பெரியார் அவர்கள் சிங்கப்பூருக்கு வருகை தந்தார். சிங்கப்பூரில் பெரியார் காலடி வைத்த உடனேயே மக்கள் பேரார்வத்துடன் வரவேற்று ஒலி எழுப்பினார்கள். பெரியார் செல்லும் காரின் இருபுறத்திலும் கூடி ஆரவாரம் செய்தார்கள். பழங்களை வீசி எறிந்தார்கள். காரின் முன்பு கீழே விழுந்து வணங்கினார்கள். தாவி விழுந்து தொட்டு கும்பிட்டார்கள். பெரியார் இச்செயல்களை கண்டித்து சுயமரியாதை கொள்கைக்கு இது விரோதமானது என்று அறிவுறுத்தினார். சிங்கப்பூரின் பெரு வணிகரும் பெரியாரின் அன்பரும் சீர்திருத்த உணர்ச்சி கொண்டவருமான ஓ ராமசாமி நாடார் அவர்கள் அலங்கரிக்கப்பட்ட விலை உயர்ந்த தனது காரில் பெரியாரை அமர்த்தி நூறு கார்கள் பின்தொடர ஊர்வலமாக தனது பங்களாவுக்கு அழைத்து சென்று உபசரித்து விருந்தளித்தார். யார் இந்த ஓ ராமசாமி நாடார்? தினத்தந்தி நாளிதழின் நிறுவனரான சீபா ஆதித்தனார் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியின் தோழர் கே டி கே தங்கமணி ஆகியோரின் மாமனார்தான் இந்த ஓ ராமசாமி நாடார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து சிங்கப்பூரில் நடந்த அகில மலாயா இந்தியர் சங்க மூன்றாவது மாநாட்டில் அழைப்பின் பேரில் கலந்து கொண்ட பெரியார் அங்கு உரையாற்றும் போது, இந்த மாநாட்டின் நோக்கமானது நாட்டு நலனுக்கும் மக்களின் நன்மைக்குமான ஆட்சியை நடத்த வேண்டும் என்று அரசாங்கத்தை வலியுறுத்துவதாகவும், அதற்கு மார்க்கமாக மக்களை ஒன்றுபடுத்தி அவர்களுக்கு அறிவையும் சுயமரியாதையையும் உண்டாக்கும் விதமாக இருக்க வேண்டுமே அல்லாது எங்கள் நாட்டில் உள்ள காங்கிரஸ் கட்சியை பின்பற்றி அரசாங்கத்திடம் பதவியும் உத்தியோகமும் கோரி விண்ணப்பி விண்ணப்பிப்பதாக இருக்கக்கூடாது என்று கூறினார். சிங்கப்பூரை அடுத்து மூவார் என்ற இடத்தை தந்தை பெரியார் அடைந்தார் அடைந்தார். மூவார் என்ற இடத்தில் நடைபெற்ற வரவேற்பு கூட்டத்தில் வைக்கம் போராட்ட வீரர் பாரிஸ்டர் கே பி கேசவ மேனன் தலைமையில் உரையாற்ற நேர்ந்ததை ஓர் அரிய பெருமைமிக்க வாய்ப்பாக தந்தை பெரியார் கருதினார். கே பி கேசவ மேனன் வைக்கம் போராட்டத்தில் முக்கிய பங்காற்றி சிறை சென்றவராவார். கே பி கேசவமேனன் தனது தலைமை உரையில் பெரியார் காங்கிரஸில் இருந்தபோது ஆற்றிய சமூக தொண்டினை எடுத்து கூறியும், வைக்கம் போராட்டத்தில் பெரியார் சிறையில் இருந்தபோது அன்னை நாகம்மையார் வைக்கம் போராட்டத்தை பொறுப்பேற்று நடத்தியதையும் நினைவு கூர்ந்தார். கே பி கேசவமேனன் அவர்கள் கேரளத்திலிருந்து மலேயாவுக்கு எப்பொழுது வந்தார் என்ற விவரம் தெரியவில்லை. தந்தை பெரியார் அவர்கள் கேசவமேனன் அவர்களுக்கு புகழாரம் சூட்டிய பின் ஆற்றிய உரையில் இந்தியாவில் உள்ள சமுதாய கொடுமைகளை பற்றியும் பார்ப்பன அக்கிரமங்களை பற்றியும் நாட்டுக்கோட்டை நகரத்தார் தர்மங்கள் கோயில் கட்டுவதற்கும் ஆன செயல்களில் விரயமாகுவதை பற்றியும் எடுத்து கூறினார். மூவாரை அடுத்து தந்தை பெரியார் தம்பன் என்ற நகரத்தை அடைந்தார். தந்தை பெரியார் அவர்கள் தம்பன் என்ற இடத்தில் தங்கியிருந்த போது ஒரு சுவையான நிகழ்ச்சி நடந்தது. தம்பன் என்ற ஊரில் உரையாற்றிவிட்டு அன்று அவ்வூரில் பெரியார் தங்கினார். அன்று இரவு உணவுக்கு பின் தங்கியிருந்த வீட்டுக்கு முன்னால் தெருவில் நாற்காலியை போட்டு நிலா ஒளியில் தோழர்களுடன் உரையாற்றி கொண்டிருந்தார். அப்போது நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் இருபது உள்ள தனது மகளுடன் அங்கு வந்து இந்தியாவிலிருந்து வந்திருக்கும் சாமியார் எங்கே என்று கேட்டார். ஈவே ராமசாமியார் பேசுவார் என்று மரியாதை நிமித்தமாக ஆர் விகுதி சேர்த்து விளம்பரம் செய்திருந்ததை பார்த்த அந்த பெண் பெரியார் சாமியார் என்றே நினைத்து கொண்டார்.
அவள் அங்குள்ளவர்கள் இதை பார்த்து சிரித்து கொண்டே பெரியாரை சுட்டி காட்டினார்கள். அப்போது அப்பெண் பெரியாரின் காலில் விழுந்து வணங்கிய பின் இப்படி கூறினார். சுவாமி, இவள் என்னுடைய பெண். இவளுக்கு கல்யாணமாகி நாலு வருடங்கள் ஆன பின்பும் குழந்தை இல்லை. எனவே இவளு இவளுக்கு நீங்கள்தான் ஏதாவது நல்வாக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறினார். அப்பெண்ணின் அறியாமைக்கு இறங்கிய பெரியார், அம்மா, நான் சாமியார் அல்ல, ஆசாமிதான். எனக்கே முப்பது வருடமாக பிள்ளை இல்லை. நான் சொல்வதை நம்பாவிட்டால் இந்த அம்மாவை கேட்டுப்பார் என்று கூறி அருகிலிருந்த நாகம்மையாரை சுட்டி காட்டினார். தனக்கே பிள்ளை இல்லாதவன் உனக்கு எப்படி அம்மா கொடுக்க வரம் கொடுக்க முடியும் என்று விளக்கினார். இதை கேட்ட அந்த தாய் பெரியாரை பார்த்து, சுவாமி, நீங்கள் சொல்வதை நான் நம்ப மாட்டேன். பெரியவர்கள் இப்படித்தான் சொல்வார்கள். இந்த ஏழைக்கு மனை ஏழையின் மீது பெரிய மனது வைத்து ஆசீர்வாதம் பண்ண வேண்டும் என்று பிடிவாதமாக கூறினார். இறுதியில் அப்பெண்ணுக்கு மகிழ்ச்சி உண்டாகும்படி பெரியார் இப்படி கூறினார். சரி, உன் மகளுக்கு இன்னும் இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு பிள்ளைகளை பற்றி கவலை வேண்டாம். பிறகு ஒரு குழந்தை அல்லது இரண்டு குழந்தைகளை மாத்திரம் பெற்றுக்கொண்டு அப்புறமாக நிறுத்திவிடு என்று கூறினார். பெரியார் இப்படி கூறியதை அப்பெண் ஒரு தெய்வ வாக்காகவே நினைத்து கொண்டு, சாமி உத்தரவு அப்படியே நடக்கும் என்று அவ்விடத்தை விட்டு சென்றார். இது போன்று இதை இதை பற்றி பெரியார் கருத்தறிவிக்கையில், இந்து மதமானது இம்மாதிரி மக்களை மூட நம்பிக்கையில் ஆழ்த்திவிட்டது. இந்த எண்ணத்தின் எண்ணத்தை போகச் செய்வது கஷ்டமானாலும் அடுத்தடுத்த தலைமுறைகளில் இது அடியோடு ஒழிந்துவிடும் என்று கூறினார். கம்பனை அடித்து பெரியார் கோலாலம்பூருக்கு சென்றார். கோலாலம்பூரில் விவேகானந்தர் பெயரில் ஒரு ஆசிரமம் நடைபெற்று வருகிறது. கோலாலம்பூரில் உள்ள அந்த விவேகர் ஆசிரமத்தைச் சேர்ந்தவர்கள் அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அவர்கள் அளித்த வரவேற்பை பெரியார் ஏற்றுக்கொண்டார். விவேகானந்தர் ஆசிரமத்தின் தலைவர் பெரியாரை வரவேற்று அவரின் தொண்டை புகழ்ந்து அவரை உரையாற்றுமாறு கேட்டுக்கொண்டார். பெரியார் தனது உரையில், விவேகானந்தர் பெயரால் சென்னையில் பார்ப்பனர்கள் செய்யும் ஏமாற்று வித்தைகளையும் வஞ்சகத்தையும் எடுத்து கூறினார். ராமகிருஷ்ண மிஷனைச் சேர்ந்த பார்ப்பனர்கள் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் யோக்கியமற்றவர்கள் என்றும், உதாரணமாக சென்னையில் உள்ள ராமகிருஷ்ணா ஹோமில் நடக்கும் அக்கிரமங்களுக்கு கணக்கு வழக்கு இல்லை என்றும், அங்குள்ள நிதியானது நூற்றுக்கு தொண்ணூத்தொம்போது பார்ப்பனர் அல்லாதார் வழங்கப்பட்டது என்றும், அந்த நிதி ஆண்டுக்கு இருபதனாயிரம் முப்பதனாயிரம் வரை பார்ப்பனர்களால் கொள்ளையடிக்கப்படுகிறது என்றும், இதை அறிந்த எனது நண்பரும் சுயமரியாதை இயக்க தலைவருமான டபிள்யூ பி ஏ சவுந்தரபாண்டியன் அவர்கள் சென்னை சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பி அந்த கொள்ளையை நிறுத்துவதற்காக முயற்சி முயற்சித்தார் என்றும் கூறினார். அரசாங்கத்தில் அரசாங்கத்தில் பணிபுரியும் பார்ப்பனர் அடிவருடிகளான பார்ப்பனர் அல்லாதாரும் உத்தியோகஸ்தர்கள் சிறிதும் சுயமரியாதை உணர்ச்சி இல்லாமல் பொதுமக்களிடம் பணத்தை வசூல் செய்து பார்ப்பனர்கள் கொழுப்பதற்காக இந்த ஹோமுக்கு கொடுக்கிறார்கள் என்றும் கூறினார். இங்கு மலையாவில் இது போன்ற நிலை இருக்கக்கூடாது என்று கேட்டுக்கொண்டார். விவேகானந்தரை பற்றி கூறும்பொழுது, விவேகானந்தர் அமெரிக்காவுக்கு இந்து மத பிரதிநிதியாக அனுப்பப்பட்டிருந்தாலும் அவர் உண்மையில் பிரதிநிதியாக செல்லாமல் இந்து மதத்திற்கு ஒரு வக்கீலாக போய் கேசி ஜெயித்து கொண்டு வந்தார். விவேகானந்தர் இந்தியாவில் பற்றியும் இந்துக்களை பற்றியும் பேசியிருப்பதை பாருங்கள் என்றும், பார்ப்பனர்களை பற்றி அவர் கண்டித்து சொல்லியிருப்பதையும், வர்ணாசிரம தர்மம், ஜாதி வித்தியாசம் ஆகியவர்களை பற்றி கண்டித்திருப்பதை பற்றியும், இந்திய அரசாங்கம் இந்து அரசாங்கமாகிய மலையாள நாட்டை பற்றி அவர்கள் கண்டித்து சொல்லியிருப்பதையும் எடுத்துரைத்தார். விக்கிரக ஆராதனை என்பது பாமர மக்களுக்கு உரியதே தவிர மற்றவர்களுக்கு அல்ல என்று விவேகானந்தர் சொல்லியிருப்பதையும், இப்போது தென்னாட்டுக்கு வேண்டியது உண்மையும் சுயமரியாதையும் என்றுதான் என்றுதான் விவேகானந்தர் கூறியிருப்பதையும் எடுத்து காட்டினார். விவேகானந்தர் ஆசிரமத்துக்கே சென்று தைரியமாக குறை நிறைகளை பெரியார் எடுத்து காட்டியிருப்பது குறிப்பிடத்தக்க ஒரு அம்சமாகும். தந்தை பெரியார் தனது மலைய பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்து கொண்டு தமிழகம் புறப்பட தயாரானார். இந்த பயணத்தில் கடற்பயணம் உட்பட முப்பத்தி ரெண்டு நாட்களை அவர் கழித்துள்ளார். தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது முப்பதுகளில் மேற்கொண்ட இப்பயணத்தில் அதற்கு ஏற்பாடு செய்து கடைசி வரை துணை நின்றவர்களில் சிங்கப்பூர் முன்னேற்றம் ஆசிரியர் கோ சாரங்கபாணி, ஈப்போ ஆர் ஆர் ஐயாறு, தாமோதரம், ஆ சி சுப்பையா, சுவாமி அற்புதானந்தா ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள் ஆகார் ஆவார்கள். மேலும் இப்பயணத்தில் தொடக்கம் முதல் இறுதி வரை உதவியாற்றி உதவி பணியாற்றிய சுயமரியாதை தொண்டர் நாகை காளியப்பன் அவர்களின் பணியும் குறிப்பிடத்தக்கது. தனது முதல் மலையா பயணத்தில் சுயமரியாதை கருத்துக்களை பரப்பி அம்மக்களின் மக்களிடையே மிகப்பெரிய எழுச்சியை உண்டாக்கிய பின் தந்தை பெரியார் அவர்கள் பதினொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அன்று பினாங்கில் இருந்து புறப்பட்டார். அவரை வழியனுப்ப மக்கள் வெள்ளம் திரண்டு இருந்தது. அவர்கள் கண்ணீருடன் பெரியாரை வழி அனுப்பி வைத்தார்கள். பினாங்கில் இருந்து ஐந்து நாட்கள் பயணம் செய்து பதினாறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அன்று பெரியார் தனது குழுவினருடன் நாகை துறைமுகத்தை அடைந்தார். நாகை துறைமுகத்தில் பெரியாரை வரவேற்க குழுமியிருந்த மக்கள் பெரியாரின் முகத்தோற்றத்தில் ஒரு மாறுதலை கண்டார்கள். என்ன அந்த மாறுதல்? மலையா புறப்படுவதற்கு முன்பு செந்நிற மேனியும் திண்ணிய மீசையை மட்டும் கொண்டிருந்த பெரியார் இப்போது வெண்ணிற தாடியுடன் கூடிய தோற்றத்துடன் கப்பலிலிருந்து இறங்கினார். கப்பல் பயணத்தின் போது தற்செயலாக ஏற்பட்ட சவரம் செய்து கொள்ளாத நிலை தாடியாக வளர்ந்து நீடித்தது. பின்னர் அவர் வாழ்க்கை முழுவதும் தாடியுடன் கூடிய தோற்றமே அவருக்கு அமைந்தது. அது அவருக்கு சாதகமாகவும் அமைந்தது. தாடியுடன் கூடிய அவரது தோற்றம் அவரது பொலிவுக்கு மேலும் பலி பொலிவு செய்வதாக அமைந்தது. பெரியார் வெண்தாடி வேந்தரானார். தாடியுடன் கூடிய அவரது தோற்றத்தை நாம் பார்க்கும் பொழுதெல்லாம் அவர் அவர் மேற்கொண்ட முதல் மலையா பயணமே நமக்கு நினைவுக்கு வரும். தந்தை பெரியாரின் முதல் மலையா பயணத்திற்கு ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகே பெரியார் என்ற பட்டம் அளிக்கப்பட்டாலும் கேட்பாளர்களின் புரிதலுக்கு ஏதுவாக பெரியார் என்ற அடைமொழியுடனேயே ஐயாவை இங்கு குறித்துள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தந்தை பெரியார் அவர்கள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஐந்துகளில் மேற்கொண்ட இரண்டாவது மலையா பயணம் மற்றும் பர்மா பயணம் ஆகியவற்றை பற்றிய விவரங்களை அடுத்த காணொலியில் நாம் விரிவாக காண்போம். வணக்கம்.